இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விதைக்கன்று மூலமாக உற்பத்தி, நான் ஏற்கனவே சொன்னது, விதைக்கன்று மூலமாக உற்பத்தி பண்றது ஒரு பதினஞ்சு முதல் இருபது டன் தான் ஒரு ஏக்கர் கிடைக்கும். ஆனால் இது மூன்றரை வருஷத்துல மூன்றரை வருஷத்திலேயே அறுபது முதல் எண்பது டன் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் இப்பொழுது ரேட்டு பாத்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎல் மற்ற சேசாய் பேப்பர் எல்லாம் ஒரு டன்னுக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து நல்ல ஒரு ரேட்டு. இந்த மாதிரி ரேட்டு கிடைக்க கிடைக்காது. நல்ல ஒரு ரேட்டு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்கறதுனால ஒரு வருடத்திற்கு சராசரியாக ஒரு லட்சம் ரூபாய் அவங்க தாராளமாக ஒவ்வொரு விவசாயிகளும் எடுக்க முடியும். ஸோ அதனால இந்த மூன்றரை வருஷத்துல அது நம்ம அறுவடைக்கு வந்துருது. அதுக்கு பிற்பாடு அந்த மரத்தை வெட்டி விட்டு அதை நம்ம வேறெல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் மறு மருதாம்பு மறு வளர்ச்சி நம்ம செய்யணும். சில நேரங்கள்ல இது தைல மரத்தை போல இந்த சிஹெச் ஃபைவ் அப்புறம் சிஹெச் நைன் அப்படிங்கிற ஒரு குளோன் இருக்கு. இது மருதாம்பு வரும். அது நிலத்தை பொறுத்து இருக்கு. நன்றாக நிலம் இருந்தால் அதுல மருதாம்பு விடலாம், ரெண்டாம் பருவம் ரெண்டாம் போகம் விடலாம். ஆனால் இது நிலத்தை பொறுத்து தான், எல்லா இடத்துலயும் வரும்னு நம்ம சொல்ல முடியாது.